Hi friends, Viduthalai Part 2 படத்தில் thalapathy யை தாக்கியிருக்காங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. Because படத்தோட ட்ரெய்லர்ல இருந்த ஒரு வசனம் தத்துவம் இல்லாத தலைவர்கள் வெறும் ரசிகர்களை தான் உருவாக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ ஒரு பக்கம் கலைஞர் ரெஃபரன்ஸும் இருந்ததால ஒருவேளை இது டிஎம்கேவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான ஒரு படமா இருக்குமோன்னு சொல்லிட்டு டவுட் இருந்துச்சு. பட் இயக்குனர் வெற்றிமாறன் நம்பின மாதிரியே ஏமாத்தல. அதாவது ஒரு பர்டிகுலரான கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிலாம் எதுவும் இல்லை. ஈவன் கலைஞர் ரெஃபரன்ஸை பேசினவரே ஒரு தற்கூரி அரசியல்வாதியை தான் காட்டியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி மன்னராட்சிகள் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு எதிராக குரல் தான் கொடுத்திருக்காங்க. அண்ட் thalapathy ஃபேன்ஸ்லாம் முடிஞ்ச இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க. ஏன்னா thalapathy அரசியலுக்கு வந்துட்டதால இதுக்கப்புறம் அரசியல் நாலேஜை இன்னும் கொஞ்சம் பெட்டரா வளர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இருந்தேன். ஏன்னா அப்பதான் thalapathy அரசியல் சம்பந்தமா எடுக்கிற முடிவுகளை ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை பத்தி பேச முடியும். ஸோ இந்த படம் அதுக்கு ஒரு கரெக்டான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும். ஏன்னா படத்துல நிறைய ஐ ஓப்பனிங்கான டைலாக்ஸ்லாம் இருக்கு. ஸோ அரசியல் சம்பந்தமான நிறைய டாபிக்ஸை பேசியிருக்காங்க. அண்ட் மோஸ்ட்லி எல்லாமே நியாயமாகவும் நேர்மையாகவும் பேசியிருக்காங்க. அண்ட் விடுதலை 2க்கான ஃபுல் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா பர்சனல் சேனலான மணி மூவி பஃப் சேனல்ல இருக்கு. ஸோ படம் தேட்டர்ல பார்க்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தா அதுக்கான கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஒரு வார்த்தையில சொல்லணும்னா வெற்றிமாறன் அவர்கள் இது வரைக்கும் ஏமாத்தினதே இல்லை. ஸோ அது viduthalai part 2க்கும் பொருந்தும். அண்ட் ஆக்சுவலா thalapathy 69 வெற்றிமாறனோட அமைஞ்சிருக்கலாம். அதுவும் இந்த viduthalai part 2 மாதிரியான கதை பயங்கர ஆப்டா இருந்திருக்கும். அண்ட் thalapathyயோட பொலிட்டிக்கல் நாலேஜுக்கும் வெற்றிமாறன் அவர்கள்கிட்ட இருந்து சில சஜஷன்ஸ் கிடைச்சிருக்கும். பட் ஓகே, வெற்றிமாறன் அவர்கள் அளவுக்கு இல்லைனாலும் ஹெச் வினோத் அவர்களும் ஓரளவுக்கு நல்ல அரசியல் புரிதலோட இருக்கிறவர் தான். ஸோ ஓரளவுக்கு சாலிடா பண்ணிடுவாருன்ற நம்பிக்கை இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், viduthalai part 2 பார்த்தவங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.